பானை நிறைய அறிவு. அக்பரோட ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு சிற்றரசர் ஒரு நாள் அக்பருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அந்த கடிதத்துல ஒரு பானை நிறைய புத்திசாலித்தனம் வேண்டும், அனுப்பி வையுங்கள் அப்படின்னு எழுதியிருந்தாரு. அந்த கடிதத்தை பார்த்த உடனே அக்பருக்கு பயங்கர கோபம் வந்தது. என்ன, புத்திசாலித்தனத்தை பானையிலிட்டு அனுப்புவதா அப்படின்னு கடுமையா கோபப்பட்டாரு. பிறகு கொஞ்ச நேரம் யோசித்து, நாம இந்த மாதிரி கோபப்பட்டு சிற்றரசனுக்கு கடிதம் அனுப்பினா என்ன பேரரசர் இவர், ஒரு பானை நிறைய புத்திசாலித்தனம் வேண்டும்னு கேட்டதற்கு இந்த மாதிரி கோபப்படுறாரே அப்படின்னு தம்மை பற்றி ஏளனமா பேசக்கூடும். இவ்வாறு விதண்டாவாதமா வேண்டுகோள் விடுப்பவர்களுக்கு விதண்டாவாதமாகத்தான் பதில் சொல்லணும். முல்லை முள்ளால் தான் எடுக்கணும். இதற்கு பீர்பால் தான் சரியா இருப்பாரு அப்படின்னு தீர்மானிச்சாரு. உடனே காவலர்கள் கிட்ட பீர்பாலை கூட்டிக்கிட்டு வர சொன்னாரு. பீர்பால் வந்த உடனே அந்த கடிதத்தை காட்டி, பீர்பால், ஒரு பானை நிறைய புத்திசாலித்தனம் வேண்டுமாம், அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு பீர்பால், ஒரு பானை நிறைய என்ன அரசே, ஒரு வண்டி நிறைய கூட புத்திசாலித்தனத்தை அனுப்பலாமே, ஆனால் அதற்கு சிறிது காலதாமதமாகும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அக்பர், பரவாயில்லை பீர்பால், எவ்வளவு நாட்கள் ஆனாலும் சரி, எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, ஒரு பானை நிறைய புத்திசாலித்தனம் வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. உடனே பீர்பால் தன்னுடைய வீட்டிற்கு கிளம்பி போனாரு. தன் வீட்டு தோட்டத்துல ஒரு பூசணி கொடி ஒன்று நன்றாக படர்ந்து நிறைய காய்கள் காய்ச்சிருந்ததையும் பார்த்தாரு. உடனே அவர் தன்னோட வீட்டுக்குள்ள போய் ஒரு பானையை எடுத்துக்கிட்டு வந்து அந்த பூசணி கொடியிலிருந்த ஒரு சின்ன பூசணிக்காயை எடுத்து அந்த பானைக்குள்ள விட்டு கட்டி வச்சாரு. அந்த பூசணிக்காயும் தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமா பெரிதாக்கிட்டே வந்துச்சு. ஒரு சில நாட்கள்ல அந்த பூசணிக்காய் பானையை விட்டு எடுக்க முடியாத அளவிற்கு பெரிதாயிடுச்சு. அப்ப பீர்பால் அந்த பூசணிக்காய பானையோட சேர்த்து அந்த கொடியிலிருந்து வெட்டி எடுத்தாரு. பிறகு அந்த பானையோட வாய ஒரு வெள்ளை துணியால கட்டி அக்பர் கிட்ட கொண்டு வந்தாரு. அரசே, நீங்கள் கேட்ட புத்திசாலித்தனம் ஒரு பானை நிறைய கொண்டு வந்துள்ளேன், இந்தாருங்கள், இதை அந்த கடிதம் எழுதிய சிற்றரசனுக்கு அனுப்பி வையுங்கள். கூடவே ஒரு கடிதத்தையும் எழுதி அனுப்பி வையுங்கள். அதில் நீங்கள் கேட்ட புத்திசாலித்தனம் ஒரு பானை நிறைய வந்துள்ளது. அதை சிந்தாமல் சிதறாமல் எடுத்துக்கொண்டு காலி பானையை சேதாரமில்லாமல் திருப்பி அனுப்ப வேண்டும். தவறினால் ஐம்பதாயிரம் மொகராக்கள் அபராதமாக விதிக்கப்படும். மீறினால் தங்களது நாட்டின் மீது படையெடுத்து வரப்படும் அப்படின்னு கடிதம் எழுதி அனுப்புங்கள்னு சொன்னாரு. அக்பரும் மேற்கண்டவாறே கடிதம் எழுதி பானையோட சேர்த்து அனுப்பி வச்சாரு.
அந்த கடிதத்தை பார்த்த சிற்றரசன் அலறி அடித்து ஐம்பதாயிரம் மொகராக்களை எடுத்துக்கிட்டு வந்து அக்பரோட காலடியில வச்சு, பேரரசே, என்னைய மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம தங்களுக்கு கடிதம் எழுதிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டாரு. அக்பரும் அந்த சிற்றரசனை மன்னிச்சு எச்சரிக்கை செய்து அனுப்பிச்சு வச்சாரு. பிறகு பீர்பாலோட புத்தி கூர்மைய பாராட்டி நிறைய பரிசுகளை கொடுத்து கௌரவிச்சாரு.